வணக்கம் இது எஸ்எம்எஸ் மேட்ரி மோனி இன்னைக்கு நம்ம பார்க்க போற வரன் ஒன் இயர் கேஸ்ட்டு சேர்ந்தவங்க இவங்க பேர் எல் விஜயலக்ஷ்மி இவங்களுடைய ப்ரொஃபைல் வீடு கொடுத்துருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பிறந்திருக்காங்க ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம் இவங்க பிஎஸ்சி ஸ்வாலஜி பண்ணியிருக்காங்க சென்னையில் கவர்மெண்ட் ஜாப்ல ஒர்க் பண்ணுறாங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருக்காங்க மாதம் முப்பதாயிரம் சம்பாதிக்கிறாங்க சொந்த ஊர் இவங்களுக்கு ராணிப்பேட் இவங்களுடைய எதிர்பார்ப்பு மாப்பிள்ளை சென்னை சரௌண்டிங்ஸில் அஞ்சு வயசு டிஃப்ரெண்ட்ஸில் சேம் கேஸ்ட் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு பொருத்தமானவங்க இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் தொடர்புக்கு எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம் அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க நன்றி உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட எஸ்எம்எஸ் இந்து மேட்ரிமோனி மேலும் விவரங்களுக்கு நைன் சிக்ஸ் ஜீரோ ஜீரோ ஒன் ஒன் ஃபோர் ஃபோர் டூ எயிட் அணுகவும் டபிள்யூ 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 டாட் எஸ்எம்எஸ் இந்து மேட்ரிமோனி டாட் காம் எல்லாருக்கும் வணக்கம் நான் துர்கா பிரியா எஸ்எம்எஸ் இந்து மேட்ரிமோனி எங்களுடைய மேட்ரிமோனியில் நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்கீங்க அதுவும் மெயினா முப்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க திருமணம்காக நிறைய பேர் எங்ககிட்ட பதிவு பண்ணியிருக்கீங்க முப்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கேர் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு புதிய முயற்சியில இறங்கியிருக்கும் அது என்ன முயற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் சனிக்கிழமை நாங்களும் எங்க கூட சேர்ந்து நீங்களும் எதனால உங்களுக்கு திருமணம் டிலே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எங்க கூட சேர்ந்து ஒரு சின்ன மீட்டப் மாதிரி வச்சுக்கலாம் மே மாசத்துல இருந்து தொடர்ந்து நாங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் இதை நாங்க பண்ணலாம்னு இருக்கிறோம் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஒரு சீக்கிரமா எங்களால முடிஞ்ச சொல்யூஷனை உங்களுக்கு கொடுக்க முடியும் இதுக்கான வழிவகைகள் என்ன அப்படின்றத நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணலாம் இது வந்து கிட்ட பதிவு பண்றவங்க மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னு கிடையாது பதிவு பண்ணாதவங்க புதுசா நீங்க பதிவு பண்ணும் நினைக்கிறவங்க இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா யார் வேணாலும் நீங்க சனிக்கிழமை தாராளமா எங்களுக்கு முதல் நாள் கால் பண்ணிட்டு எங்க கிட்ட கன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு நீங்க வரலாம்